ஒரு 10 இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தாவே உங்களுக்கு தானாக வெற்றி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியர் சொல்கிறாரு. அந்த 10 இடத்த பற்றி இப்போ பார்ப்போமா? வீண் வாக்குவாதம். உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விவாதத்தில் தலையிடாதீங்க. அப்படி குறுக்கிட்டு பேசுனீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக பிரச்சனை வரும். ரெண்டாவதா, தன்னை புகழ்தல். மற்றவர்கள் பெருமை பேசும்போது மௌனமாக இருங்க. அப்படி பேசுனீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு அவமானம் வரும். மற்றவர்களை விமர்சிக்காதீர்கள். மற்றவர்களை விமர்சிப்பவர்களுக்கு எதிர்வினை ஆற்றாதீர்கள். இன்று மற்றவரை பற்றி பேசக்கூடிய அவர்கள் நாளை உங்களை பற்றியும் பேசலாம். அறியாததை பேச வேண்டாம். உங்களுக்கு முழுமையான புரிதல் இல்லாத தலைப்புகளில் பேசுவதை தவிர்க்கவும். அது தீங்கு விளைவிக்கும். உணர்ச்சி அற்றவர்களிடம் மௌனம். உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவர்களிடம் மௌனமாக இருங்கள். முதலில் கேளுங்கள், பின்னர் பேசுங்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளை பொறுமையாக கேட்ட பிறகு அறிவுரை வழங்குங்கள். அதற்கு முன்னாக பேசாதீர்கள். கோபத்தை மௌனத்தால் எதிர்கொள்ளுங்கள். கோபத்திற்கு மௌனத்தால் பதிலளிக்கவும். இது சூழ்நிலையை தணிக்க உதவும். தவறான நேரத்தில் பேச வேண்டாம். பேசுவதற்கு சரியில்லாத நேரத்தில் மௌனம்தான் புத்திசாலித்தனமான செயல். தேவையற்ற கருத்துக்களை தவிர்க்கவும். ஒரு பிரச்சனை உங்களுக்கு சம்பந்தமில்லாதது என்றால் கருத்துக்களை தெரிவிப்பது தவிர்க்கவும். அது அவமானத்திற்கு வழிவகுக்கும். சத்தமிடும் மக்களிடம் தங்கள் கருத்துக்களை தவிர்க்கவும். கத்தும் நபர்களை தவிர்ப்பதும் நல்லது. கத்துவது மற்றவர்கள் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த 10 சூழ்நிலையில் நீங்கள் மௌனமாக இருந்தாலே தானாகவே உங்களுக்கு வெற்றி வந்து சேரும் என்று சாணக்கியர் கூறுகிறார். இந்த 10 இடங்களில் மௌனமாக இருங்கள், வாழ்க்கையை வெற்றியடையுங்கள். வெற்றி மௌனத்தால் வரக்கூடும் என்று நாம் இந்த காணொலியிலிருந்து காண்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் காணலாம். மறக்காமல் இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.